siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே விஜயாவுக்கு தாங்கவே முடியல. எப்படியோ இந்த மீனாவும் முத்துவும் பேசாமல் இருப்பாங்க, அந்த விஷயம் வச்சு நம்ம பெரிய பிரச்சனையை பண்ணி இவளை வெளியில் அனுப்பலான்னு பார்த்தா மறுபடியும் முத்து ஏதோ என் மேலே தான் தப்பு இருக்குன்னு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு அல்வாலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து இப்படி ஒன்று சேர்ந்துட்டாங்களே அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க விஜயா. இங்கே விஜயா ரோஹிணி கிட்ட, பாத்தியாமா ரோஹிணி, நேற்று என்னவோ அந்த முத்து நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருந்தான் மீனா கிட்ட. ஆனால் இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத, இந்த வீட்டோட மூத்த மருமக நீ, இந்த வீட்டோட வாரிசை நீ தான் முதல்ல பெற்று கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த முத்துவும் மீனாவும் சீக்கிரமாக மாடியில் மட்டும் ரூம் கட்டிட்டாங்கன்னு வை, அடுத்ததாக இந்த மீனா சீக்கிரமாகவே மாசமாயிருவா. அவளோட குழந்தையெல்லாம் நான் பேரனாவோ பேத்தியாவோ நினைக்க கூட முடியாது. ஏன்னா நான் பார்த்து இந்த வீட்டுக்கு உன்னை மருமகளாக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். உனக்கும் மனோஜுக்கும் தேவையான எல்லாத்தையுமே நான் பார்த்து பார்த்து செய்கிறேன். அப்படி இருக்கும்போது இப்போதான் மனோஜ் ஒரு நல்ல பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிட்டானே, கடையோட ஓனராக இருக்கான், நீயும் பார்லரோட ஓனராக இருக்க. அப்படி இருக்கும்போது சீக்கிரமாகவே ஒரு குழந்தைய பெற்றுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க விஜயா. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ரோஹிணியும் எனக்கும் ஆசையாக தான் ஆண்டி இருக்குது, ஆனால் மனோஜ் தான் கொஞ்சம் கடன் இருக்குது, எல்லா கடனையும் அடைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா சம்பாதிச்சதுக்கு அப்புறமா குழந்தைய பற்றி யோசிக்கலாமேன்னு சொல்கிறாரு. எனக்கும் சீக்கிரமாகவே குழந்தைய பெற்றுக்கிட்டு குழந்தைய நல்லபடியாக வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஆள் ஆக்கணும், அதுக்காக நானும் மனோஜும் நல்லா சம்பாதிக்கணும்னு இப்படி அடுக்கடுக்கான ஆசைகள் என் மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு ரோஹிணி சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அதுக்கு விஜயாவும் கவலைப்படாத ரோஹிணி, உன் நல்ல மனசுக்கு சீக்கிரமாகவே எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஆனாலும் அந்த மீனா குழந்தை பெக்கிறதுக்கு முன்னாடி நீ கண்டிப்பாக இந்த வீட்டோட வாரிசை பெற்று கொடுக்க தான் செய்யணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே ஸ்ருதி கேட்டுட்டு, என்னாண்டி இப்படி பேசிட்டீங்க, மீனாவும் இந்த வீட்டோட மருமக தானே, முத்து உங்க பையன் தானே, அப்படி இருக்கும்போது மீனா குழந்தை பெற்றுக்க கூடாதுன்னு நினைக்கிற நீங்க ரோஹிணி மட்டும் சீக்கிரமா இந்த வீட்டோட வாரிசை பெற்று கொடுக்கணும்னு இப்படிலாம் நினைக்கிறது தப்பு இல்லையா ஆண்டி? எனக்கு என்னவோ நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்குமான்னு தெரியல. ஆனா மீனாவும் முத்துவும் எப்பயுமே சந்தோஷமா இருக்காங்க. வாழ்க்கையில அவங்க சீக்கிரமாவே ஒரு குழந்தைய பெத்தெடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அவங்க மட்டும் மாடியில ஒரு ரூம் கட்டிட்டாங்க, அப்புறம் என்ன, அடுத்தது குழந்தை தானே அப்படின்னு சொல்லி இங்க ஸ்ருதி மீனாக்கு சப்போர்ட் பண்ணி பேச, அதுக்கு விஜயா, ஏமா ஸ்ருதி உனக்கு வேற வேலையே இல்லையா? நான் எப்படி ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுறனோ அதே மாதிரி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. வர வர நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. அது மட்டும் இல்லாமல் மாடியில் ரூம் கட்டினாதான் குழந்தைய பற்றியே யோசிக்க போகிறேன்னு மீனா சொல்லியிருக்கா. அவங்க ரூம் கட்ட போகிறதும் இல்லை, வாழ்க்கையில் சாதிக்க போகிறதும் இல்லை, அவங்களுக்குன்னு குழந்தை வரப்போகிறதும் இல்லை. என் மருமக ரோஹிணியும் என் பையன் மனோஜும் தான் அவங்க நினச்ச மாதிரி நல்லா வாழ போகிறாங்க, வேணா பாரேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணியை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க விஜயா. இங்கே ஸ்ருதி உடனே மீனாவை கூப்பிட்டு, பார்த்தீங்களா மீனா, உங்களால் மாடியில் ரூம் கட்ட முடியாதான், நீங்கள் நல்லபடியாக வாழ மாட்டீங்கன்னு விஜயா ஆண்டி என்னெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க.
நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் மீனா, பேசாமல் நான் பணம் தரேன், நீங்கள் மாடியில் ரூம் கட்டிடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி ஸ்ருதி சொன்னதை கேட்ட மீனா ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் ஸ்ருதி கிட்ட, வேண்டாம் ஸ்ருதி, என் புருஷனோட உழைப்புலையும் என்னோட உழைப்புலையும் பணத்தை சேர்த்து வச்சு மாடியில் ரூம் கட்டுவோம், அந்த ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வோன்னு அத்தை முன்னாடி சவால் விட்டுருக்கேன். உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி தெரியுமா தெரியாதா? அப்படி இருக்கும்போது நீங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு என்னால் எப்படி ரூம் கட்ட முடியும்? ஏற்கனவே ரெண்டாவது காரை வாடகைக்கு விட்டதால் ஏதோ ஓரளவு நாங்கள் நினச்ச மாதிரியே பணம் கிடச்சிருக்கு. நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துட்டு தான் வரோம். சீக்கிரமாகவே அத்தைக்கிட்ட நான் சொன்ன மாதிரியே ரூமையும் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்ல உடனே விஜயா சிரிச்சுக்கிட்டு, என்ன மீனா பணம் சேர்க்குறியா? இப்படி நீ கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து எத்தனை வருஷம் கழிச்சு ரூமை கட்ட போற? எப்படியும் நீ ரூம் கட்ட போகிறதும் இல்லை, சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கிட்டு சந்தோஷமாக மூத்து கூட வாழ போகிறதும் இல்லை. இதெல்லாம் நடக்காத ஒன்று. நீ பேசாமல் கனவு காண்றதெல்லாம் விட்டுட்டு வேலையை போய் பாரு. ஏதோ ஸ்ருதி சொல்கிறாளேன்னு நீயும் வந்து இங்கே பேச வந்துட்டியா? ஏன் கிச்சனில் வேற வேலையே இல்லையா மீனா அப்படின்னு கேட்க அதுக்கு ஸ்ருதி விஜயாவை பார்த்து, என்ன விஜயா ஆண்டி, நீங்கள் எப்போ பார்த்தாலும் மீனா என்னவோ இந்த வீட்டில் வேலை பார்க்க மட்டும்தான் கல்யாணம் முடிச்சு வந்திருக்க மாதிரியே கிச்சனில் போய் வேலையை பாரு, போய் துணி துவை, இல்லை சாப்பாடு ருசியாகவே இல்லைன்னு மீனாவையே ஏதாவது சொல்லிட்டு இருக்கீங்களே தவிர்த்து வீட்டில் சும்மா இருக்க நீங்கள் போய் கிச்சனில் வேலை பார்க்க வேண்டியதானே? ரோஹிணியை வேலை பார்க்க விட மாட்டீங்க, எனக்கு வேலை செய்ய தெரியாதுன்னு அங்கே விட மாட்டீங்க. ஆனால் மீனாவுக்கு மட்டும் எக்கச்சக்கமான வேலையை கொடுத்துட்ருக்கீங்க. ஏன் அவங்க வெளியில் போய் வேலை பார்க்கறது இல்லையா, இல்லை சம்பாதிக்கிறது இல்லையா? எப்போ பார்த்தாலும் பாவம் மீனாவை நீங்கள் எல்லாரும் முன்னாடியும் மட்டம் தட்டி பேசுறதெல்லாம் சரியே இல்லை விஜயா ஆண்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க ஸ்ருதி. அதுக்கு உடனே விஜயா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன் ஸ்ருதி, நீயும் வர வர இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க, அதுவும் சரியில்லை தான், கொஞ்சம் உன் குணத்தை மாற்றிக்கோ. நீ இப்போ இந்த வீட்டோட மருமகளாக இருக்க, என் பேச்சை மட்டும்தான் கேட்டு நடக்கணும், எனக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணும், அந்த இந்த பூக்காரிக்கு போய் சப்போர்ட் பண்ணி என்ன எதிர்த்து பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. அதுக்கு ஸ்ருதி, வேற என்ன ஆண்டி, எப்போ பார்த்தாலும் மீனாவை உன்னால் சம்பாதிக்க முடியாது, நீ சம்பாதிக்கிற பணத்தில் மாடியில் ரூம் கட்டவே முடியாது, சந்தோஷமாக வாழ முடியாதுன்னு அவங்கள இப்படி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நான் எதுக்கு சும்மா இருக்கணும்? பாவம் மீனா, நைட்டெல்லாம் அவங்க நல்லா சமைச்சு கொடுக்குறாங்க, காலையிலையும் சமைச்சு வைக்கிறாங்க, அது மட்டும் இல்லாமல் வெளியில் போய் எவ்வளோ அழகாக சம்பாதிக்கிறாங்க, முத்துவும் மீனாவுக்கு எவ்வளோ அழகாக துணையாக இருக்காங்க, இதை விட வேற என்ன வேணும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு? மீனா, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சீக்கிரமாகவே சம்பாதிக்கலாம். ஆண்டி மூஞ்சில் கறியை பூசுகிற மாதிரி நீங்கள் சீக்கிரமாகவே மாடியில் ரூமும் கட்டிடலாம். நான் சொல்கிறத செய்கிறீங்களா மீனா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. அதுக்கு மீனாவும் ரொம்ப சந்தோஷமா, நீங்கள் உங்களோட பணத்தை எனக்கு கொடுக்காம நீங்கள் என்ன வேலை செஞ்சு எனக்கு அதில் சம்பளம் கிடைச்சாலும் நான் கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற வேலை எதுவாக இருந்தாலும் செய்வேன். ஏன்னா நான் இவங்க முன்னாடி ரூம் கட்டி சாதிச்சு காட்டணும், என்னால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்கிற இவங்க முன்னாடி நானும் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு ஸ்ருதி உடனே சிரிச்சுக்கிட்டு, நீங்கள் உடனே என் கூட கிளம்புங்க மீனா, நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், எங்கே போகிறோம் ஏன் போகிறோன்னு கேட்காதீங்க. ரூம் கட்டணும்னு ஆசைப்படுறீங்கல்ல, நீங்கள் உங்கள் சொந்த சம்பாத்தியத்தில் ரூம் கட்டணும்னு ஆசைப்படுறீங்களே, அப்போ கிளம்பி வாங்க. உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது மீனா. ஏதோ உங்களுக்கு பூ கட்ட மட்டும்தான் தெரியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு திறமை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை விட உங்களால் அதிகமாக சம்பாதிக்க முடியும். ஏன், ரோஹிணி பெரிய பார்லரோட ஓனராக இருக்காங்க. அவங்கள விட நீங்கள் நிறைய திறமை இருக்குது உங்ககிட்ட. நீங்கள் கண்டிப்பாக அவங்கள விட அதிகமாகவே சம்பாதிக்கலாம். முதல்ல என் கூட கிளம்பி வாங்க. ஆன்ட்டி சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு வீட்டு வேலையை மட்டும் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இப்படியே தான் இருக்க முடியும். ரூமெல்லாம் கெட்ட முடியாது. இவங்கக்கிட்ட தேவையில்லாமல் திட்டு வாங்கிக்கிட்டு வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு ஆன்ட்டி பேசுகிற பேச்செல்லாம் அமைதியாக நீங்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் எல்லாத்தையுமே நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, என் கூட கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி மீனாவை இங்கே ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷமாக அவங்க வேலை பார்க்குற டப்பிங் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை எதிர்பார்க்காத மீனா, என்ன ஸ்ருதி இங்கே எதுக்கு என்ன கூட்டிகிட்டு வந்தீங்க? இவங்க என்ன எனக்கு வேலை தருவாங்க? ஒரு வேளை தினமும் இங்கே பூ கொண்டு வந்து கொடுக்கணுமா, இல்லை ஏதாவது பெரிய பூ ஆர்டர் தர போகிறாங்களா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்குறாங்க மீனா. அதுக்கு ஸ்ருதி சிரிச்சுக்கிட்டே, இங்கே படிப்பு தேவையில்லை, நாங்கள் பூ ஆர்டரும் தரப்போகிறது இல்லை. ஆனால் என்ன மாதிரியே நீங்கள் குரலை மாற்றி டப்பிங்லாம் பேசினா மாதம் மாதம் 50லேருந்து 75,000 வரைக்கும் தாராளமாக சம்பாதிக்கலாம். என்னை விட உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் பேசி பாருங்கள். உங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருந்தா நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணி அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பூ கடைக்கு போய் நல்லா வியாபாரமும் பார்க்கலாம். ஒரே நேரத்தில் 2-3 வேலை செஞ்சீங்கன்னா சீக்கிரமாக ரூம் கட்டிடலாம்ல மீனா. என் ஐடியா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. உடனே மீனா, என்ன ஸ்ருதி இப்படி ஆஃபீஸில் கூட்டிகிட்டு வந்து டப்பிங் பேசுங்கன்னு சொல்கிறீங்க? நான் முத்துக்கிட்ட வேற கேட்கலையே, அவருக்கு தெரிஞ்சா என்கிட்ட கேட்காம எதுக்கு அங்கே வேலைக்கு போனேன்னு திட்டுவாரே அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு ஒரு நாள் வேலை பாருங்க, அப்புறம் முத்துக்கிட்ட நானே வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக முத்துக்கு உங்கள் திறமை என்னன்னு நல்லாவே தெரியும். உங்களை கண்டிப்பாக மறுபடியும் மறுபடியும் இங்கே அனுப்பி வைப்பார். நீங்களும் கை நிறைய சம்பாதிக்கலாம். பாவம் முத்துவும் ஒரு நாள் அங்கே டிரைவர் வேலையாக பார்த்தா அங்கே சவாரிக்கு போனாலும் எவ்வளோ பணம் கிடச்சிட போகுது. அதனால தான் நீங்களும் பூக்கெட்டி சம்பாதிக்கிறீங்க. முத்துவும் சாதாரண டிரைவர்னு எப்போ பார்த்தாலும் ரோஹிணியும் விஜயா ஆண்டியும் சொல்லி காமிச்சு உங்களை வருத்தப்பட வைக்கிறாங்க. இனி நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட எதுக்கு இப்படி பேச்செல்லாம் வாங்கணும்? உங்களாலையும் சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், எல்லார போல தலை நிமிர்ந்து வாழ முடியும் மீனா, நான் சொன்னதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே மீனாவும் இன்னும் எத்தனை நாள் தான் விஜயா அத்தைக்கிட்டே திட்டு வாங்கிட்டு இருக்கிறது? எனக்கு இருக்கிற தனி திறமைகளை வெளிக்கொண்டு வர்றது மட்டும் இல்லாமல் நானும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிக்கணும், ஸ்ருதி சொன்னதுலேயும் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அவங்க கொடுக்குற ஒவ்வொரு அந்த டயலாகையும் ரொம்ப அழகாக பேசி அங்கே எல்லார்கிட்டையும் ரொம்ப பாராட்ட வாங்குறாங்க மீனா. இங்கே ஸ்ருதி மீனா கிட்ட, என்னை விட நீங்கள் தான் இந்த வேலையை ரொம்ப அழகாக பண்ணுறீங்க, உங்களுக்கு இதன் மூலமாக பெரிய பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது பாருங்க. எல்லா சீரியல்லையும் உங்களை தான் கூப்பிட்டு பேச வைக்க போறாங்க, ஏன்னா உங்க குரல் அவ்வளோ அழகா இருக்கு மீனா அப்படின்னு மீனாவை ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஸ்ருதி பக்கபலமா இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதனால மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ஸ்ருதி மூலமா இந்த விஷயம் முத்துக்கிட்ட வேற போகுது. இங்க முத்து முதல்ல, என்ன ஸ்ருதி? இல்ல பல குரலே, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். மீனா எப்பயும் போல பூ வியாபாரம் பார்த்து ஏதோ எங்களால் முடிஞ்சதை சம்பாதிச்சு எப்போ எங்ககிட்ட பணம் சேருதோ அப்போ நாங்கள் ரூம் கட்டிக்கிறோம், அது வரைக்கும் நாங்கள் இப்படியே இருந்துக்கிறோமே.
பாவம் மீனா வீட்டு வேலையவும் செஞ்சு உன் கூட அங்கே ஆஃபீஸில் வந்து வேலை செஞ்சா அவள் அதெல்லாம் செய்கிறது அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாயிரும் அப்படி இப்படின்னு சொல்ல. ஆனால் ஸ்ருதி, உங்களுக்கு தெரியும்ல மீனாவோட திறமை என்னன்னு, மீனாவோட மனசை புரிஞ்சிக்க மாட்டீங்களா? இன்னைக்கு மீனா பேசின பேச்சால அங்கே சுற்றி இருந்த எல்லாரும் மீனாவை எவ்வளோ பாராட்டினாங்க தெரியுமா? மீனாக்குள்ள அவ்வளோ திறமை இருக்குது. நீங்கள் தானே முத்து மீனாவுக்கு சொல்லி புரிய வச்சு மறுபடியும் பெரிய பெரிய வேலையெல்லாம் பார்க்க வச்சு அவங்கள ஒரு தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னா அவங்களும் கை நிறைய சம்பாதிக்கணும். அப்போ தான் இந்த வீட்டில் இருக்க ரோஹிணி உங்கள் அம்மான்னு எல்லாரும் மீனாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. உங்களுக்கு இது புரியுதா இல்லையா? நான் சொல்கிறத சொல்லிட்டேன். இனி மீனா நல்லா சம்பாதிக்கிறதும் இல்லை மறுபடியும் பூ கட்டி வியாபாரம் பண்ண போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு ஸ்ருதி அவங்களால முடிஞ்ச அளவு இங்கே முத்துக்கிட்ட சொல்லி புரிய வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே மீனாவும் ஸ்ருதி கூட டப்பிங் ஆஃபீஸ் போய் நல்லா வேலை செய்கிறாங்கன்ற விஷயம் இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. உடனே விஜயா, என்னது இது, இந்த ஸ்ருதி ஏதோ வீட்டில் தான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா அவள் சீக்கிரமாக மாடியில் ரூம் கட்டணுன்னுட்டு அவளோட ஆஃபீஸ்க்கே போய் வேலைலாம் வாங்கி கொடுத்துருக்காளா? ஏதோ அந்த படிக்காத மீனாவால் சம்பாதிக்கவே முடியாதுன்னு நினச்சேனே, ஸ்ருதியை விட அதிகமாக சம்பாதிச்சிருவாளோ அப்படின்னு மீனா மேலே ரொம்பவே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க விஜயா. ஆனால் இதை கேட்ட அண்ணாமலை ஸ்ருதியை கூப்பிட்டு, சூப்பர்மா ஸ்ருதி, நீ மீனாவுக்கு இப்படி ஒரு உதவி செய்வ, இப்படி வேலை வாங்கி தருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ உங்கள் ஆஃபீஸில் படித்தவங்க மட்டும்தான் வேலை பார்க்க முடியும்னு நினச்சேன். ஆனால் மீனாவுக்கு இருக்கிற திறமையால் கூட வேலை செஞ்சு சம்பாதிக்கலான்னு நீ நல்லாவே நிரூபிச்சிட்ட. நீ செஞ்சதில் எனக்கு மனப்பூர்வமான ஒரு நல்ல சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. இங்கே ரவியும் சூப்பர் ஸ்ருதி அப்படின்னு ஸ்ருதியால் மீனா அண்ணி மேலே மேலே நல்லா முன்னேறணும், நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன் அப்படின்னு ரவி சொல்ல, இதை கேட்ட முத்து, எல்லாரும் மீனாவை புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க, அப்புறம் நான் மட்டும் எதுக்கு மீனா வேலைக்கு போக வேண்டாம் சம்பாதிக்க வேண்டாம்னு யோசிக்கணும்? மீனா பூ வியாபாரம் பார்த்தாலும் அங்கே இங்கேன்னு வெயிலில் அப்படியே அலைஞ்சு திரிஞ்சாலும் 100 200 தான் சம்பாதிப்பா. ஆனால் ஸ்ருதி வேலை பார்க்குற ஆஃபீஸில் போய் வேலை பார்த்தா ஏசி ரூமில் உக்காந்துக்கிட்டே பேசுகிறதால அவளுக்கு அதிகமாகவும் சம்பாத்தியம் கிடைக்கும், அவள் நிறைய அலைய வேண்டியதும் இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட முத்துவும் இங்கே மீனாவை ஸ்ருதி கூடயே வேலைக்கு போய் தினமும் நீ சம்பாதி, நீ அங்கே இங்கேன்னு இனி அலைய வேண்டாம் அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்லிடுறாரு. முத்து இப்படி சொன்னதை கேட்டு மீனா, ஸ்ருதி, ரவி, அண்ணாமலான்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயாவும் ரோகிணி ரொம்பவே கடுப்பாகிறாங்க. ஒரு நாள் அவள் டப்பிங் பேசிட்டு வந்ததுக்கே கையில் 10,000 ரூபாயோட வந்தா. தினமும் அவள் டப்பிங் பேச ஆரம்பிச்சா அவ்வளவுதான், லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருவா போலயே. இந்த ஸ்ருதியை விட அதிகமாக சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவள் என்ன ரூம் கட்டுறது என்ன, அவள் பேரில் வீடே கட்டிடுவா போலயே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க விஜயாவும் ரோகிணியும். இங்கே மீனா ஸ்ருதி கிட்ட, நான் படிக்காதவ, என்னால் பூ கட்டி மட்டும்தான் சம்பாதிக்க முடியும்னு நானும் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என்னாலையும் உங்களை மாதிரி படித்தவங்க கூட உட்காந்து இப்படி வேலை பார்த்து சம்பாதிக்க முடியும்னு எனக்கு ஒரு உறுதுணையாக இருந்து எனக்கு உதவி செஞ்சதே நீங்கள் தான் ஸ்ருதி, ரொம்ப நன்றி. இந்த உதவியை நான் என்றைக்கும் மறக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, என் வீட்டுக்காரரும் என்னை புரிஞ்சுக்கிட்டு இந்த வேலைக்கு போகலான்னு சொன்னதால் நான் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா தினமும் இங்கே ஸ்ருதி கூட ஒன்று சேர்ந்து அங்கே வேலை பார்க்க போகிறாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு பெரிய வருமானமும் கிடைக்குது. ஒவ்வொரு முறையும் அவங்க வருமானத்தை கொண்டு வந்து முத்துக்கிட்ட கொடுக்கும்போது முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே முத்து மீனா கிட்ட, அங்கே காம்படிஷனில் நான் ஜெயிச்சு அந்த 1 லட்ச ரூபா வாங்குறதுக்கு காரணமும் நீயாக தான் இருந்த. இப்போ நம்ம மாடியில் சீக்கிரமாக ரூம் கட்ட போகிறோம், அதுக்கு காரணமும் நீயாக தான் இருக்க. உன்னோட திறமைகளால் தான் மீனா நான் இந்த வீட்டில் மதிப்போடு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீயும் தலை நிமிர்ந்து வாழ்கிற அப்படின்னு சொல்லி மீனா அதிகமாக சம்பாதிக்கிறதுனால இங்கே முத்து ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காரு. இங்கே தினமும் மீனா அங்கே போய் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் அவங்களுக்கு தின சம்பளத்தை கொடுத்துட்றாங்க. அதன் மூலமாக மீனா அதிகமான பணத்தை சேர்த்து வைக்க சீக்கிரமாகவே முத்துவும் மீனாவும் மாடியில் ரூம் கட்ட எல்லா ஏற்பாடையுமே பண்ணுறாங்க. இதை எதிர்பார்க்காத விஜயா அதுக்குள்ளே ரூம் கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடையும் இந்த முத்து செய்கிறானே, ஒருவேளை ரூம் கட்டி அவங்க ரெண்டு பேரும் அந்த புது ரூமில் சந்தோஷமாக இருந்து இந்த வீட்டோட வாரிசை பெற்று கொடுத்துருவாளோ இந்த மீனா அப்படின்னு ரொம்ப கடுப்பில் இருக்காங்க விஜயா. முதல்ல இந்த படிக்காத மீனாவை பூ கெட்ட வியாபாரத்துக்கு போவிடக்கூடாது, வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு நினச்சேன். ஆனால் அதையும் மீறி அவள் நல்லா நிறைய இடத்துல போய் பூ வியாபாரம் பார்த்து அவளால் முடிஞ்ச அளவு சம்பாதிச்சா. காம்படிஷனில் முத்துவுக்கு பரிசையும் வாங்கி கொடுத்தா. இங்கே ஸ்ருதி கூட ஒன்று சேர்ந்து அங்கே வேலைக்கு போய் லட்சக்கணக்கில் சம்பாதிக்க ஆரம்பித்த மீனா இப்போ அவளால் மாடியில் ரூமெல்லாம் கெட்ட போகிறாங்களே. இந்த மீனாவை என்னால் ஒன்றுமே செய்ய முடியலையே, நான் எவ்வளோ பெரிய திட்டம்லாம் போட்டேன் இந்த மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடணும், மற்ற ரெண்டு பசங்களோட இந்த வீட்டில் நான் சந்தோஷமாக வாழணும்னு. ஆனால் எப்பயுமே மீனா தான் ஜெயிச்சுக்கிட்டே வரா, நான் போடுற திட்டம்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுதே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாங்க விஜயா. ரோஹிணியும் விஜயாவும் இந்த மீனா முத்துவால மாடியில் ரூமெல்லாம் கட்ட முடியாது, அவங்க எப்பயுமே இங்கே கீழே தரையில தான் படுத்து தூங்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏதோ கட்டில் வாங்கி போட்டுட்டான் இந்த முத்து, அந்த கட்டில் சீக்கிரமாக வெளியில் தூக்கி போடணும் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருந்த நிலமையில மீனாவால் அங்கே ரூமை நல்லபடியாக கட்டி முடிக்கிறாரு முத்து. பெரிய ரூமாக இருக்கே, இவங்க ரெண்டு பேரும் தங்குறதுக்கு இவ்வளோ பெரிய ரூமா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி அங்கே ரொம்ப ரூமெல்லாம் ரொம்ப சூப்பராக அழகாக கட்டி முடிக்கிறாரு முத்து. இங்கே அண்ணாமலை, பாத்தியா விஜயா, நீ என்னவோ சொன்ன என் பையன் முத்து சாதாரண டிரைவரு, அவனால் ரூமெல்லாம் கட்ட முடியாதுன்னு. மீனா செஞ்ச செயலால் இப்போ முத்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் பாத்தியா. உங்களை மாதிரி சின்ன ரூம்லலாம் அவங்க ரெண்டு பேரும் தங்க போகிறதில்ல, அவங்களே பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு கட்டின அவ்வளோ பெரிய ரூமில் ரெண்டு பேரும் இருக்க போகிறாங்க. பாத்தியா, எதுவுமே அவங்களால முடியாதுன்னு இனியாவது சொல்லாத, முத்து மீனாவோட மனசை இப்பயாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. இங்கே ஸ்ருதி ரொம்ப சந்தோஷமா விஜயா கிட்ட, பாத்தீங்களா ஆண்டி, மீனாவை என் முன்னாடி என்னெல்லாம் பேச்சு பேசுனீங்க, ஆனால் நான் சொன்னதை நடத்திட்டேன் பார்த்தீங்களா, சீக்கிரமாகவே மீனாவை ரூம் கிட்ட வைக்கிறேன்னு சொன்னேன், அதே மாதிரி செஞ்சுட்டாங்க. எப்பயுமே ஒருத்தவங்கள ரொம்பவே மட்டம் தட்டி பேசி அவங்கள ஏளனமாக பேசி இப்படியே வீட்டோட வச்சு அவங்கள வேலை வாங்கிட்டே இருக்கலான்னு இனி நினைக்காதீங்க. எப்படி ரோஹிணியும் நானும் கை நிறைய சம்பாதிக்கிறோமோ அதே மாதிரி உங்கள் மருமக மீனாவும் சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டுக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு ரூமையே கட்டிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இனியாவது மீனாவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் நீங்கள் செய்யுங்க. ஏதோ டான்ஸ் கிளாஸ்ன்னு போகிறீங்க, அதன் மூலமாக எந்த ஒரு வருமானமும் இல்லை, சும்மா கெத்து காட்டுறதுக்காக தானே போயிட்டு வரீங்க. அங்கே போகிறதுக்கு பதிலாக வீட்டு வேலையை செஞ்சாவாது மீனா கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருப்பாங்க, ரிலாக்ஸாகவும் இருப்பாங்க, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதி. இங்கே விஜயாக்கு ஸ்ருதி பேச பேச அவ்வளோ கோவமாக வருது.
இந்த ஸ்ருதி செஞ்ச செயலால தான் இந்த மீனா கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் பெருசாக மாடியில் ரூமை கட்டி இந்த மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த ஸ்ருதி எப்போ பார்த்தாலும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவளுக்கு இப்படி ஒரு உதவியை செஞ்சு கொடுத்துட்டாளே, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனா முத்துவால எது நடக்கவே நடக்காதுன்னு நினச்சினோ அது எல்லாத்தையுமே ஸ்ருதி மூலமாக இந்த மீனா நடத்தி காமிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் விஜயாவால் ஒன்றுமே செய்ய முடியல. அதான் மீனாவும் முத்துவும் ரூமை கட்டிட்டாங்களே, இனி விஜயா என்ன பண்ண முடியும்? இங்கே விஜயா எப்பயும் போல மீனா கிட்ட தன்னுடைய அதிகாரத்தை காமிச்சு வீட்டு வேலையெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் மீனா, அத்தை இப்போ நானும் ஸ்ருதி மாதிரியே வெளியில் போய் கை நிறைய சம்பாதிக்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ என்கிட்ட வாங்கிக்கோங்க, ஆனால் வீட்டு வேலையெல்லாம் என்னால் செய்யவே முடியாது, முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா உங்கள் பையன் முத்துவும் நானும் வெளியிலேயே சாப்பிட்டு வந்துடுறோம். இப்படி குரலை வசதி பேசி என்னை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி வீட்டு வேலையை செய்ய வைக்கலான்னு மட்டும் பார்க்காதீங்க அப்படின்னு எப்பயுமே விஜயா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்த மீனா அவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சதால விஜயாவை எதிர்த்து பேசுறது மட்டும் இல்லாம அவங்களும் இப்ப வெளியில போய் நல்லா சம்பாதிக்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி விஜயாவை வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்க்க வைக்கிறாங்க மீனா. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ரோஹிணி, என்னாட்டி நீங்க போய் சமையல் செய்றீங்க, பாத்திரம் விளக்குறீங்க, துணி துவைக்கிறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? பேசாம அந்த மீனாவையே வீட்டு வேலையை செய்ய வைக்கலாமே ஆண்டின்னு சொல்ல, அதான் அவள் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாளே, சம்பாதிக்கிற திமிரில் பேசிகிட்டு இருக்கா அந்த மீனா. இப்போ நான் என்ன செய்யறது? நீங்கள் எல்லாரும் சாப்பிடணும்னா நான் சமைச்சு தானே ஆகணும், நீயும் சமைக்க மாட்டே, எனக்கு ஏதோ நான் பார்லரோட ஓனர்னு போயிடுவேன், நான் பட்னியாக கிடக்க முடியுமா? அதனால தான் எல்லாத்துக்கும் நானே சமைக்கிறேன். மீனா இப்போ நல்லா வளர்ந்துக்கிட்டே போறா. என்கிட்ட போட்ட சவாலில் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் அந்த மீனா இப்போ நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா. அவளெல்லாம் வீட்டு வேலை பார்க்க சொல்லவும் முடியாது, அப்படி சொன்னால் அவள் செய்யவும் மாட்டா. என்னை அந்த மீனாவும் முத்துவும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கிறதும் இல்லை, எதிர்த்து வேற பேசுகிறாங்க அப்படின்னு இனி மீனா கிட்ட நம்ம பேச்சு எதுவுமே பலிக்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட விஜயா, என்னுடைய எல்லா திமிரையும் இந்த மீனா அடக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனாவும் மற்ற மருமக மாதிரியே அதிகமாக சம்பாதிக்கிறதுக்காக ஸ்ருதி கூட ஒன்று சேர்ந்து ஒன்றா வேலைக்கு போகிறதால வீட்டு வேலை எதையுமே பார்க்க முடியாமல் இருக்காங்க மீனா. அதனால விஜயா வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்த்து ரொம்ப டயர்டாகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையெல்லாம் செஞ்சு செஞ்சு உட்காந்தா எந்திரிக்க முடியல, எனக்கு அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு விஜயா ரொம்பவே கஷ்டப்படுறத பார்த்து அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இந்த விஜயாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இனியாவது இந்த விஜயா தலகணத்தில் ஆடாம இனியாவது திருந்தி எல்லா மருமகளையும் ஒன்னா சமமாக நடத்துறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி விஜயாவை பற்றி யோசனை பண்ணுறாரு அண்ணாமலை.